ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ டெய்லி ரெகுலராக எனக்கு நிறைய நிறைய கமெண்ட் கொடுத்து, ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நான் மென்மையாக வீடியோ போட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது உங்களால் மட்டும்தான். ஓ இவ்வளோ தூரம் வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இன்னும் என் மேலே மேலே என் சேனல் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு தேவை. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே பெல் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓ இந்த விஷயம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சது நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது நீங்கள் கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஓ நைட்டியோட வீடியோ பண்ணுறது அது கரெக்டாக தப்பான்றது வந்து அது எனக்கு உண்மையாகவே எனக்கு தெரியாது, சரிங்களா? ஒரு நைட்டின்றது பார்த்திங்கன்னா நிறைய விதமான மாடலுங்க இருக்குது. ஸோ நைட்டின்றது நம்ம எடுத்துக்கிற பொறுத்து தான் அது இருக்குது. ஸோ நைட்டியில் வீடியோ பண்ணால் இவெல்லாம் பாரு நைட்டியில் எப்படி ஆடிட்டே இருக்கிறா ஜிங்கு ஜிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா இடத்துல வந்து கேள்வி வந்து பட்டிருக்கிறேன். நைட்டின்றது நைட்டில் தான் போடணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. நைட்டின்றது வந்து நைட்டில் மட்டும்தான் போடணுன்றது வந்து அவசியமே கிடையாது. இன்னும் மறுபடியும் ரெண்டாவது வாட்டி சொல்கிறேன், நைட்டின்றது எதுக்குன்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு போட்டுக்கிறதுக்கு தான் நைட்டி. அதில் உங்களுக்கு என்ன அப்படி கேவலமாக தெரியுது? இது சொல்கிறவங்களுக்கு மட்டும் நான் வந்து போடுறேன். என்ன தெரியுது அதில் கேவலமாக, என்ன அதில் உங்களுக்கு வந்து தெரியுது, அது மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டினால பார்த்தீங்கன்னா இப்போ கூட நான் நைட்டி தான் போட்டுட்ருக்கிறேன். ஸோ பாருங்கள், நான் எதுவுமே கழுத்தில் கூட போடல. நைட்டின்றது இதுதான். இதில் நமக்கு உடம்பு ஃபுல்லாக பேக் ஆயிடுது, சரிங்க, ஓகேங்களா? என்ன இது இப்படி காமிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே பேக் ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டியில் இடுப்பு தெரிய போகிறது கிடையாது. நமக்கு கை வந்து இவ்வளோ தூரத்துக்கு தான் தெரிய போகுது. இதுதான் நமக்கு கை தெரியுது, இதுதான் கை. ஸோ ஃபுல்லாகவே வந்து நமக்கு பேக் ஆயிடுது. நைட்டின்றது நிறைய விதத்தில் நிறைய பேர் போடுவாங்க. அந்த ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உள்ளாடை நமக்கு போடாமையே வந்து நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு சொன்னால் பரவாயில்லை. ஸோ அழகாக இருக்கிறவங்களுக்கு அந்த நைட்டி போட்டாலும் அவ்வளோ அழகாக தெரிவாங்க. இதில் வந்து இடுப்பு தெரியாது, நமக்கு பின் தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நம்மளோட ஃபேஸும் நம்மளோட முடியும், ஸோ நம்ம முகத்தில் எத்தனை உறுப்புகள் இருக்குதோ அத்தனை தான் வந்து நமக்கு தெரிய போகுது, சரிங்களா? இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி போட்டுட்டு கமெண்ட் நைட்டி போட்டுன்னு ஆடுறாளுங்க, நைட்டி போட்டுன்னு பாடுறாளுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ, சரிங்களா? புடவை கட்டி தொப்பல் கீழே கட்டி ஃபுல்லாக தொப்பலையே காமிக்கிறது இல்லாமல் அந்த நைட்டியால் ஃபுல்லாக மூடப்படுறது.
அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் ஒரு கமெண்டு, இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறது எங்களுக்கு அது ஒரு பாரமாக தான் இருக்குது. சரியா? எங்களுக்கு இல்லை, எனக்கு பாரமாக இருக்குது. இப்போ நைட்டியோடு எடுத்தாலும் நார்மலாக இருக்கும்போது நமக்கு எதுவுமே தெரியலப்பா, நமக்கு அழகாக தான் நம்ம நைட்டியில் இருக்கிறோம் அப்படின்னு நான் நினச்சா மட்டும்தான் அந்த நைட்டியில் வீடியோ போடுவேன். இல்லைன்னா அந்த நைட்டியில் நான் வீடியோ போட மாட்டேன். அப்படி சப்போஸ் நான் வீடியோ போட்டாலும் சில இதில் வந்து ஷால் போட மாட்டேன். ஏன்னா அதில் அவ்வளோ அசிங்கமாக எதுவுமே தெரியாது. அதனால் நான் வேலை செஞ்சுன்னு இருப்பேன். எனக்கு வந்து அந்த டைமில் வீடியோ எடுக்க வேண்டியது வேலை இருக்கும். அதுக்கு நான் போய் மேக்கப் பண்ணிக்கின்னு, புடவை கட்டிக்கிட்டு, ஸோ லிப்ஸ்டிக்லாம் வச்சுக்கின்னு, அப்புறமா பார்த்திங்கன்னா மேக்கப் பண்ணிவிட்டு அந்த டைமுக்கு எனக்கு நேரம் கிடைக்காது. அதனால் எனக்கு என்ன தோணுதோ, எந்த இடத்துல நான் பண்ண தோணுதோ, என்னோடய சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க. ஸோ அது நான் பண்ணுறேன். எனக்கு அது போதுமானது இருக்குது வீடியோ எடுக்கிறதுனால. அதனால் தயவு செஞ்சு அத்தனை பேரை நான் கேட்குறேன், நைட்டி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஈவா ஆண்டியும் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க ஒருத்தவங்க. அவங்க பேர் வந்து நான் சொல்ல விரும்பலை, சரிங்களா? முதல்ல நீங்கள் நீங்களாவே இருங்க, அது போதும். நீங்கள் குறை சொல்கிற அளவுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. நான் அதை தான் இதுக்கு வீடியோ, ஒரு நிமிஷம் இருங்க, சாரி, கடைக்கு பக்கத்தில் டிஸ்டர்பாக இருந்ததுனால மியூட் பண்ணிட்டேன். ஸோ ஏன் நீ மட்டும் வந்து மேக்கப் போட்டு வீடியோவே போடலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்கும் பண்ணுற மாதிரிங்க, எனக்கு வீட்டில் வேலை இல்லாத டைமில் எனக்கு நான் ஃப்ரீயாக இருக்கிறேனோ, எனக்கு ஆஃப் அன் ஹவரோ அது 1 ஹவரும் கிடைக்கிற டைமில் மட்டும்தான் நான் மேக்கப் பண்ணி வீடியோ போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு மேக்கப் இருக்காது, என்னோடய நிறைய வீடியோவில் பாருங்கள். ஸோ என் ஃபேஸுக்கு ஏற்ற மாரி நான் வந்து பண்ணியிருப்பேன். அந்த டைமிங் மட்டும்தான் எனக்கு செட் ஆகும். வேறு டைமிங்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வேலை இருக்கும். நான் மளிகை கடை வச்சுருக்கிறேன். ஸோ குழந்தைங்கள பார்க்கணும், வீட்டுக்காரை பார்க்கணும், பசங்களை வந்து முதல்ல கவனிக்கணும். அந்தமாரி ஒரு சின்ன சின்ன கேப்பில் தான் நான் வந்து இந்த வீடியோவை எடுத்து போடுறது, வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் உங்களை வந்து தயவு செஞ்சு என்ன சொல்கிறேன்னா, தப்பாக வந்து யாரையும் வந்து சடால்னு ஹார்ட் பண்ணிடாதீங்க. முதல்ல ஒன்று மட்டும் யோசிச்சிங்க, நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்கள தப்பாக பேசுகிறோமே, தப்பாக சொல்கிறோமே, உங்களுக்கு மனசு பாதிப்பு ஆகுமா ஆவாதான்றது பார்த்து பேசும், சரிங்களா? எடுத்த கவுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுறது ஒரு விஷயம் கிடையாது, பட்டுன்னு பண்ணிட்டு போயிடலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க, ஆனால் இன்னொரு குடும்பத்தில் வந்து எவ்வளோ வந்து ஹார்ட் ஆவாங்கன்றத அது நமக்கு மட்டும்தான் அது போடணும். வீடியோ எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் பாருங்கள், தயவு செஞ்சு யாருக்குமே வந்து இந்தமாரி சொல்லி சொல்லி அனுப்பாதீங்க. சொல்லுவோம் சொல்லாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிங்க. அவங்களாண்ட நம்ம சொல்கிறோமே, நமக்கு என்னத்துக்கு அந்த பேச்சு, நம்ம ஏன் சொல்லணும்? உன்னால் பார்க்க முடிஞ்சால் பார்க்கட்டும், இல்லைன்னா தள்ளி விட்டு போயிட்டே இரு. எவ்வளோ வீடியோ பார்க்குறேன், அதில் ஏன் வீடியோவே தள்ளி விட்டு போயிட்டு இருப்பா. அதுதான், சரிங்களா?
அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ போடுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களால் ஒரு வியூவர்ஸ் போயிடக்கூடாது, நம்மளால் ஒரு சப்ஸ்கிரைபர் போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்பினேன், கண்டிப்பாக சொல்லிட்டேன். ஓ, இது எனக்கு தப்பாக நான் சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக மன்னித்து விடுங்கள். இது ரொம்ப நாள் கழித்து நான் வீடியோ போட வேண்டியது இப்போ போட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சின்னு இருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை பாய். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.